அன்பு நிறைந்த குழந்தைகளே, பெரியோர்களே, மீண்டும் ஒருமுறை ஒரு புதிய கதையுடன் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். இந்த முறை நாம் பார்க்கப் போகும் கதை முன்பே நாம் பேசிய பிளாட்டோவின் புகழ்பெற்ற தத்துவத்தை இன்னும் ஆழமாக புரிய வைக்கும். உள்ளடக்கத்துடன் வாழ்வதே மிகப்பெரிய செல்வம். நல்லவர்களுக்கு சட்டங்கள் தேவையில்லை, ஏனெனில் அவர்கள் பொறுப்புடன் வாழ்வார்கள். கெட்டவர்கள் தங்களுக்கே உரிய சட்டத்தை உருவாக்கிக் கொள்கிறார்கள். இந்த மகத்தான வரிகளை நாம் எப்படி புரிந்து கொள்ளப் போகிறோம் என்று பார்ப்போமா? பல காலங்களுக்கு முன்பு உயரமான மலைகளுக்கும் பனி படர்ந்த சிகரங்களுக்கும் நடுவில் ஒரு சிறிய ராச்சியம் இருந்தது. அதன் பெயர் அறிவுபுரி. அந்த நாட்டின் மக்கள் தங்கள் அறிவாற்றலுக்கும் கலைத்திறனுக்கும் பெயர் பெற்றிருந்தது. அறிவுபுரியின் மக்கள் அனைவரும் நேர்மையுடனும் அன்புடனும் வாழ்ந்தார்கள். அங்கு எந்த ஒரு பிரச்சனையோ சண்டையோ ஏற்பட்டது இல்லை. மக்கள் ஒருவருக்கொருவர் மதித்து தங்கள் கடமைகளை சரியாகச் செய்து வந்தனர். ஒரு நாட்டை ஆள சட்டங்கள் எவ்வளவு முக்கியம் என்று நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அறிவுபுரியில் மிகச்சில சட்டங்களே இருந்தன. ஏன் தெரியுமா? அங்கிருந்த மக்கள் அனைவரும் பொறுப்புடன் வாழ்ந்தார்கள். உதாரணத்திற்கு, அறிவுபுரியில் யாரும் திருடமாட்டார்கள். ஒரு பழ வியாபாரி தனது பழக்கடையை திறந்து வைத்துவிட்டு தனது மதிய உணவை உண்ணச் செல்வார். அவர் திரும்பி வரும் வரை எந்த பழமும் காணாமல் போகாது. காரணம், ஒவ்வொருவரும் இது என்னுடையது அல்ல என்ற உள்ளடக்கத்துடன் வாழ்ந்தார்கள். நல்லவர்களுக்கு சட்டங்கள் தேவையில்லை, ஏனெனில் அவர்கள் பொறுப்புடன் வாழ்வார்கள் என்ற பிளாட்டோவின் கூற்றுக்கு இதைவிட சிறந்த எடுத்துக்காட்டு என்ன இருக்க முடியும்? அவர்கள் தங்கள் உழைப்பால் கிடைத்த சிறிய வருமானத்தில் கூட மனநிறைவுடன் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு அதிக செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற பேராசை இல்லை. இதுதான் உள்ளடக்கத்துடன் வாழ்வதே மிகப்பெரிய செல்வம் என்பதற்கான பொருள். அங்கே யாரும் தங்கள் தனிப்பட்ட லாபத்திற்காக மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதைப் பற்றி நினைத்ததில்லை. ஆனால் அந்த ராச்சியத்திற்கு வெகு தொலைவில் இருந்து ஒரு வணிகன் வந்தான். அவன் பெயர் சந்திரன். அவன் நிறைய செல்வத்தை சேர்த்து வைத்திருந்தான். ஆனால் அவனிடம் மனநிறைவு என்பது சிறிதும் இல்லை. அவனுக்கு இன்னும் இன்னும் வேண்டும் என்று தோன்றியது. அறிவுபுரியின் அமைதியையும் மக்களின் நேர்மையையும் பார்த்து அவனுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. இவர்கள் ஏன் இவ்வளவு எளிமையாக வாழ்கிறார்கள்? இவ்வளவு வளம் இருந்தும் ஏன் அதை முழுமையாக பயன்படுத்தவில்லை என்று யோசித்தான். சந்திரன் மெதுவாக அறிவுபுரியினுள் நுழைந்தான். அவன் மக்களுக்கு புதிய பொருட்களை அறிமுகப்படுத்தினான்.
அழகான ஆடைகள், மின்னும் ஆபரணங்கள் என அனைத்தையும் மிக அதிக விலைக்கு விற்றான். அறிவுபுரி மக்கள் ஆரம்பத்தில் அவற்றைப் பற்றி பெரிதாக கவலைப்படவில்லை. ஏனெனில் அவர்கள் ஏற்கனவே தங்கள் வாழ்க்கையில் உள்ளடக்கத்துடன் இருந்தார்கள். ஆனால் சந்திரன் விட்டுக் கொடுப்பவன் இல்லை. அவன் மக்களை மூளைச்சலவை செய்யத் தொடங்கினான். இன்னும் நிறைய சம்பாதியுங்கள், இன்னும் நிறைய வாங்குங்கள், அதுதான் உண்மையான சந்தோஷம் என்று போதிக்கத் தொடங்கினான். சந்திரன் தனக்காக சில புதிய விதிகளை உருவாக்கினான். யார் எனக்கு அதிக பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கே நான் பொருட்களை விற்பேன். யாரும் கேள்விகள் கேட்கக்கூடாது என்றான். மேலும் நான் என்ன செய்கிறேனோ அதுதான் சட்டம் என்று வெளிப்படையாகவே சொல்லத் தொடங்கினான். இதுதான் கெட்டவர்கள் தங்களுக்கே உரிய சட்டத்தை உருவாக்கிக் கொள்கிறார்கள் என்பதன் பொருள். அவன் பொதுவான நியாயமான விதிகளைப் பற்றி கவலைப்படவில்லை. தனக்கு லாபம் வரும்படி தன் இஷ்டத்திற்கு சட்டங்களை வளைத்தான். மெதுவாக அறிவுபுரியின் அமைதி கலையத் தொடங்கியது. மக்கள் தங்கள் உழைப்பை சந்திரனுக்கு பயன்படும் விதத்தில் செய்யத் தொடங்கினர். ஒருவர் மற்றவரை பார்த்து பொறாமைப்படத் தொடங்கினர். அவரிடம் ஏன் இவ்வளவு பொருட்கள் இருக்கின்றன, எனக்கு ஏன் இல்லை என்ற கேள்விகள் எழுந்தன. ஒரு காலத்தில் திருடாத மக்கள் இப்போது மற்றவர்களின் பொருட்களை எடுக்கத் தொடங்கினர். காரணம், சந்திரன் விதைத்த பேராசைதான். மனநிறைவு இழந்தார்கள். இது அவர்களின் உண்மையான செல்வத்தை பறித்துக் கொண்டது. சட்டங்கள் இருந்தும் அதை யாரும் மதிப்பதில்லை. ஒரு நாள் கிராமத்தின் வயதான மூதாட்டி ஒருவர் சந்திரனிடம் சென்றார். அவர் சந்திரனிடம் எந்தவித சண்டையும் போடவில்லை. மாறாக அன்பாகவும் பொறுமையாகவும் பேசினார். சந்திரனே, நாங்கள் அனைவரும் இங்கு அமைதியாக வாழ்ந்தோம். நீ வந்த பிறகு எங்கள் வாழ்க்கை மாறிவிட்டது. நீ நிறைய செல்வத்தை சம்பாதித்தாலும் உன்னிடம் சந்தோஷம் இல்லை. உனக்கு ஏன் இவ்வளவு பேராசை என்று கேட்டார். சந்திரன் முதலில் கோபப்பட்டான். ஆனால் அந்த மூதாட்டியின் கண்களில் இருந்த அன்பையும் அவருடைய வார்த்தைகளில் இருந்த உண்மையையும் அவனால் மறுக்க முடியவில்லை. மூதாட்டி பிளாட்டோவின் தத்துவத்தை சந்திரனுக்கு நேரடியாகச் சொல்லவில்லை. ஆனால் தன் வாழ்க்கை முறையால் புரிய வைத்தார். உள்ளடக்கத்துடன் வாழ்வதே மிகப்பெரிய செல்வம் என்பதை விளக்கினார். அவரும் மற்ற கிராம மக்களும் தங்கள் உழைப்பில் கிடைக்கும் சிறிய செல்வத்தை வைத்து நிறைவாக வாழ்ந்து காட்டியது சந்திரனுக்கு ஒரு பாடமாக அமைந்தது.
நல்லவர்களுக்கு சட்டங்கள் தேவையில்லை, ஏனெனில் அவர்கள் பொறுப்புடன் வாழ்வார்கள் என்பதை அந்த கிராம மக்கள் வாழ்ந்து காட்டினார்கள். சந்திரன் தான் எவ்வளவு தவறு செய்து விட்டோம் என்பதை உணர்ந்தான். தனக்காக சட்டங்களை உருவாக்கிக் கொண்டு மற்றவர்களை கஷ்டப்படுத்தியது எவ்வளவு பெரிய தவறு என்று நினைத்தான். சந்திரன் தனது தவறை உணர்ந்து மனம் திருந்தினான். அவன் தான் உருவாக்கிய எல்லா தவறான சட்டங்களையும் மாற்றினான். கிராம மக்களிடம் மன்னிப்பு கேட்டான். மீண்டும் அறிவுபுரி அமைதியாகவும் சந்தோஷமாகவும் மாறியது. மக்கள் மீண்டும் ஒருவருக்கொருவர் அன்புடனும் பொறுப்புடனும் வாழத் தொடங்கினர். குழந்தைகளே, பெரியோர்களே, இந்த கதையின் மூலம் அறிஞர் பிளாட்டோ சொன்ன அந்த மூன்று வரிகளின் ஆழமான பொருளை நாம் புரிந்து கொண்டோம். உள்ளடக்கத்துடன் வாழ்வதே மிகப்பெரிய செல்வம். நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதை விட எவ்வளவு நிறைவாக வாழ்கிறோம் என்பதே முக்கியம். நல்லவர்களுக்கு சட்டங்கள் தேவையில்லை, ஏனெனில் அவர்கள் பொறுப்புடன் வாழ்வார்கள். நம் மனசாட்சிக்கு ஏற்றவாறு பொறுப்புடன் வாழ்ந்தால் சட்டங்கள் நமக்கு தேவையில்லை. கெட்டவர்கள் தங்களுக்கே உரிய சட்டத்தை உருவாக்கிக் கொள்கிறார்கள். பேராசையாலும் சுயநலத்தாலும் இருப்பவர்கள் தங்களுக்காகவே சட்டங்களை உருவாக்கிக் கொண்டு மற்றவர்களை கஷ்டப்படுத்துவார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நாமும் அறிவுபுற மக்களைப் போல உள்ளடக்கத்துடன் பொறுப்புடன் வாழ்ந்து உலகிற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக திகழ்வோம். நன்றி.